நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Tamil puyal channel. நான் உங்கள் ஆறு கலைச்செல்வன். தரங்கம்பாடியில் நாம் தற்போது ziegenbalg அவர்களுடைய அவர்கள் வாழ்ந்த இல்லத்திற்கு செல்கின்றோம். அங்கு பல அரிய செய்திகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. அந்த இல்லத்தினுடைய இயக்குநராக டாக்டர் சாமுவேல் மேனுவல் அவர்கள் இருக்கின்றார்கள். அந்த ziegenbalg டீமைச் சேர்ந்த ஆம், டயானா ஜெனிஃபர் அவர்களை நாம் சந்தித்து மேலும் பல விவரங்களை நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
ஆ வணக்கம்மா. நாங்கள் Tamil puyal சேனல்லேருந்து வந்திருக்கோம்.
வாருங்கள்.
உங்கள் பேர் என்னங்கம்மா?
என்னோட பேர் டயானா ஜெனிஃபர் சார்.
ஆ அம்மா உங்கள் பேருமா? வளர்மதி. ரொம்ப சந்தோஷமா. இப்போ நான் இப்போ இந்த வீடு வந்து யார் வாழ்ந்த வீடுமா அது?
இந்த வீடு வந்துட்டு ziegenbalg, பர்த்தலமேயு ziegenbalg அப்படிங்கிற ஜெர்மன் மிஷினரி. அவர் தான் ஃபர்ஸ்ட் ப்ராட்டஸ்டன்ட் மிஷினரி. அவர் ஜெர்மனிலேருந்து இந்தியாவுக்கு வந்த முதல் மிஷினரி. அவர் இந்த வீட்டில் பதிமூணு வருஷம் வாழ்ந்திருக்காரு.
இந்த வீட்டில் வாழ்ந்திருக்காருமா?
இந்த வீட்டில் வாழ்ந்திருக்காரு.
ஆ.
இதை வந்து இப்போ மியூசியமாக மாற்றிருக்காங்க.
ஓ, இப்போ இந்த மியூசியம் இதனுடைய சிறப்புகள் என்னம்மா?
இந்த மியூசியமில் வந்துட்டு அவர் கைப்பட எழுதின ஒரு டைரி இங்கே வச்சுருக்கோம்.
ஓஹோ.
அவர் பயன்படுத்தின அச்சு இயந்திரத்தினுடைய மாதிரி அச்சு இயந்திரம் இங்கே இருக்கிறது.
இப்போ எதுமா அச்சியந்திரம் மாதிரி எதுமா அது எங்கே இருக்குது?
அவங்க இந்த இயந்திரம் தான் அவர் யூ எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணது வந்து உட்டன் டைப்பில் உள்ள பிரிண்டிங் மிஷின் தான் எடுத்துகிட்டு வந்திருக்காரு.
ம்.
அது இங்கே இருக்கிறது அது ஃபோட்டோ தான் இருக்குது.
ஆ ஆ. ஓ ஆ.
இந்த உட்டன் மிஷின் வந்து சேவ் பண்ண முடியல.
ஆஹா.
ஃபுல்லாகவே உட்டன் மிஷினு, உட்டன் லெட்டர்ஸு மேனுவலாக ஒர்க் பண்ணுற மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
ஓ ஓ.
ஒர்க்கிங் மெத்தட் வந்து ஒன்று தான். ஒரே டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காட்டுறோம் வர விசிட்டர்ஸ்க்கு.
அப்படிங்களா?
அப்புறம் அவருக்கு பேப்டிசம் கொடுத்த வெசல் வந்து எங்ககிட்ட இங்கே கொடுத்துருக்காங்க ஜெர்மனிலேருந்து.
ஓஹோ ஓ.
அதுவும் முந்நூறு நானூறு வருடங்கள் பழமையானது.
ஆ ஆ ஆ.
அதுக்கப்புறமா இங்கே இருக்கிற பொருட்கள், அச்சு இயந்திர பொருட்கள் எல்லாமே பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது.
ம். பதினெட்டாம் நூற்றாண்டு.
பதினெட்டாம் நூற்றாண்டுடைய அந்த புகைப்படங்கள் இங்கே இருக்குது.
ம் ம். ம் ம் ம்.
அச்சு இயந்திரம் தொடர்பான புகைப்படங்கள்.
ம் ம்.
அதுக்கப்புறமா ziegenbalg தான் முதல் பேப்பர் தொழிற்சாலையும் வந்து இங்கே வந்து உற்பத்தி பண்ணியிருக்காரு. பேப்பரையும் இங்கே பண்ணியிருக்காரு.
ஓ, பேப்பர் தொழிற்சாலை இங்கே இருந்ததுங்களா?
இங்கே உள்ள இயற்கை பொருட்களை வச்சு இங்கையும் வந்து மேட் பண்ணியிருக்காரு.
ம். ம் ம். ம்.
அந்த ஃபோட்டோ எங்ககிட்ட இங்கே ஒன்று இருக்குது.
ஓ ஓ.
இதுக்கப்புறமா வந்த பிரிண்டிங் மிஷினுடைய இன்னொரு பிரிண்டிங் மிஷின் இங்கே இருக்குது.
ஓ.
டைப்ரைட்டிங் மிஷினுக்கு முன்னாடி யூஸ் பண்ண ஒரு பிரிண்டிங் மிஷின் இந்த பிரிண்டிங் மிஷின்
இந்த பிரிண்டிங் மிஷினா? ஓ ஓ. அந்த மாடல் தான் அது. அந்த ஒரிஜினல் ஒரிஜினல் இது.
ஒரிஜினல் மிஷின் தான்.
ம்.
அது வந்து ப்ரூஃப் ரீடிங் மிஷினு.
ஓ, ப்ரூஃப் ரீடிங்.
அந்த பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பேப்பரை வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்கானது அந்த கீழே இருக்கிறது.
ஆ. ஓ ஓ ஆ ரைட் ரைட்.
அந்த ஸ்டிக்ஸ், அந்த குச்சி மாதிரி இருக்குல்ல, அது எல்லாமே வந்து கம்போசிங் டூல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
லெட்டர்ஸ் வந்து கம்போஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது.
ஓ ஓ ஆ.
அச்சு கோர்த்தலுக்கு அந்த இதை யூஸ் பண்ணுறது. அது வந்து அந்த சைடு இருக்கு இல்லையா, அது வந்து பேப்பர் கட்டிங் மிஷின், அது வந்து பைண்டிங் மிஷின்.
ஓ ஆ. ஆ. கட்டிங். ஆ.
இதில் வந்துட்டு நாங்கள் வரக்கூடிய பார்வையாளர்களுக்கு வந்துட்டு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காட்டுவோம்.
ஓ. ம். ஓ ஆ.
இப்போ உங்களுக்கும் நாங்கள் வந்துட்டு இதில் எப்படி அந்த காலத்தில் இயக்கி எடுத்திருக்காங்க அப்படின்றத நாங்கள் உங்களுக்கு செஞ்சு காட்டுறோம்.
ஆ ஆ. ஆ, ரொம்ப சந்தோஷம்மா.
வளர்மதி
செஞ்சு கேட்டுமா.
இடையில வந்து இன்ட்ராக்ஷன் மாதிரி வேணும்.
ம்.
செதுக்கப்பட்ட எழுத்துக்கள் தலைகீழாக தான் இருக்கும்.
ம். ம்.
நமக்கு என்ன வார்த்தைகள் வேணுமோ அந்த வார்த்தைக்கு வந்துட்டு ஒரு ஒரு லெட்டர்ஸ், இது எல்லாமே சிங்கிள் பிளாக்ஸ் தான். நமக்கு என்ன வார்த்தை வேணுமோ அது வந்து ரிவர்ஸில் கம்போஸ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த லெட்டர்ஸ் வந்து மூவ் ஆகாமல் இந்த டூல்ஸ்லாம் வச்சு நகர்த்திருக்கோம், அச்சு கோர்த்து வச்சுருக்கோம். இப்போ வந்துட்டு இதுக்கு மேலே இங்க் வந்து அப்ளை பண்ணுறோம். இது வந்து பிரிண்டிங்கில் யூஸ் பண்ணுற இங்க்கு தான் எடுத்துருக்கோம். இந்த டோரை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ரோல் பண்ணும்போது இந்த ஃபுல் ட்ரேயுமே வந்து இது வழியாக உள்ளே போயிடுது.
ம்.
இதுதான் வந்து ப்ரெஸ்ஸிங்காக கொடுக்குது. இந்த பாக்ஸ் வந்து இது மேலே அமுங்குது. இப்போ வந்துட்டு இது வெளியில் எடுக்கும் போது பிரிண்ட் ஆகி வந்துடும். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார் வந்து இப்போ கம்போஸ் பண்ணி பிரிண்ட் எடுத்து காட்டிட்டு இருக்கோம்.
ஓ! ம். ம்.
பைபிள்ல இப்படிதான் இந்த மெத்தட்ல தான் பதிவு பண்ணாங்க.
பைபிள் ஃபுல் பைபிளையும் இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க, இப்படி தான்
ஃபர்ஸ்ட் இப்படிதான்
ஓஹோ!
பண்ணியிருக்காங்க. ஒரு டைமுக்கு ஒரு பேஜ் தான் வந்து இந்த மாதிரி பிரிண்ட் எடுக்க முடியும்.
ம்.
இந்த டைப்பில் தான் ஃபுல் பைபிள், டிக்ஷனரி, கேலண்டர், ஸ்கூலுக்கான புக்ஸு, கடிதமாகட்டும் எல்லாத்தையுமே இந்த மெத்தடில் தான் வந்து பிரிண்ட் எடுத்திருக்காங்க.
ஆரம்பம். அது அந்த மிஷின் அதுக்கப்புறம் வந்தது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அது வந்து மேனுவலாகவும் பண்ணலாம், எலக்ட்ரிசிட்டியும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ!
சிக்கன் மார்க் வந்தபோது ஃபர்ஸ்ட் வுட்டில் பண்ணு, இந்த ஃபோட்டோ பண்ணும்போது
ஓ!
ம் ஃபோட்டோ இங்கே இருக்கு
வுட்டில் வந்துச்சு.
உட்டுல அந்த உட்டுல தான் இருந்திருக்கு ஃபர்ஸ்ட்டு.
மேரேஜ்.
இது அப்புறம் இரும்புல மெட்டல்ல வந்து
இப்போ அது வந்து மாடல் அந்த சேம் டைப்பு.
ம்
இந்த இதில் தான் வந்து அவர் வந்து பைபிளை வந்து அச்சடிச்சிருக்கிறார்.
அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓலைச்சுவடிகள் தான்.
ஆமா.
காகித புழக்கம் வந்து எல்லார் கையிலையும்
ம்.
இல்லை.
கிடையாது.
ஆ
ஸோ புள்ளி இல்லாத தமிழ் எழுத்துக்கள், வார்த்தைக்கு வார்த்தை
ம். ஆமாம், புள்ளி இல்லாமல் அந்த
ஆமாம்,
இடைவெளி இல்லாமல் எழுதுகிற எழுத்துக்கள்.
ம் ம் ம்
ஏன்னா ஓலைச்சுவடியில் புள்ளி வச்சா அந்த ஓட்டை வந்து
கட்டாயம்.
ம் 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 ம்
விழுந்துடும், வீணாக போயிடும். அப்புறம் அதை பதப்படுத்துகிற முறை வந்து ரொம்ப நீண்ட நாட்கள் ஆகும். அதனால வந்துட்டு அதை இடைவெளி விட்டு எழுதாமல் அந்த ஓலைச்சுவடிகளை வந்துட்டு எழுதியிருக்காங்க. அந்த எழுத்துக்களை தான் வந்துட்டு ziegenbalg வந்து கற்றுக்கிட்டாங்க.
அப்ப
அவங்களுக்கு தமிழ் சொல்லி கொடுத்தது அழகப்பன் அப்படிங்கிற ஒருத்தவங்க, அவங்க கிட்ட தான் கற்றுக்கிட்டாங்க. அந்த ஃபர்ஸ்ட் பேஜுடைய ஃபோட்டோ அந்த ஃபோட்டோவில் இருக்குது.
ம்.
அதில்
தமிழ் கற்றுக்கிட்டு தமிழ்லேயே இது நல்லா இது பண்ணார்.
ஆமாம், தமிழ் கற்றுக்கிட்டு தமிழ் மொழியில தான் முதல் முதல்ல இவர் தான் தமிழ் மொழியில பைபிளை வந்து மொழிபெயர்க்கிறார்.
ம் ம் ம். பைபிளை அச்சடிச்சவர். ஆமாம். எந்த ஆண்டுமா அவர் வாழ்ந்தார்?
எங்க இப்போ வந்தது கேட்குறீங்களா? இங்கே வந்தது ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு ஜூலை ஒன்பது இங்கே வர்றாங்க.
அவர் வந்து ஆ இங்கே வந்தார்.
ஆயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது பிப்ரவரி இருபத்தி மூணுல இறந்துடுறாங்க.
ஆ. ஓ, அந்த காலகட்டத்தில் தான் இப்போ பைபிளை வந்து அவர்.
ஆஹ் அந்த காலகட்டத்தில் தான் பைபிளை வந்துட்டு தமிழை கற்றுக்கிட்டு தமிழ் மொழியில மொழிபெயர்த்து அதை வந்து அச்சிட்டு அதை எல்லாருக்கும் கொடுக்குறாங்க.
ஆஹா. ஓ.
ஃபர்ஸ்ட் பைபிள் வெளியீடு புதிய ஏற்பாடு மட்டும்.
ஃபர்ஸ்ட் புதிய ஏற்பாடு அந்த பைபிளோட ஃபர்ஸ்ட் பேஜ் தான்.
அதுதான் இப்போ இந்த அங்கே இருக்கிற.
இவர் டிரான்ஸ்லேட் பண்ணது நாலு காஸ்பல் புக்கு, அதை டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க.
ம் ம்.
அப்புறம் ஃபுல் பைபிள் ட்ரா டிரான்ஸ்லேட் பண்ணி முடிக்கிறாங்க.
ஓ. ஆஹா.
பிரிண்ட் எடுத்தது நாலு காஸ்பல் புக்கு, அப்போஸ்தலர் வரைக்கும் பிரிண்ட் எடுத்திருக்காங்க.
ம். ஓ, டிரான்ஸ்லேட் பண்ணது இவர் தாங்களே?
அப்புறமா ஆமாம், இவர் தான் டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு. ஒரு சில புத்தகங்கள் பழைய ஏற்பாடெல்லாம் அவரால் பண்ண முடியல.
பைபிளை. ஆஹா. ம் ம்.
அதுக்கப்புறம் வந்த மிஷினரிகள் வந்து அதை தொடர்ந்து செஞ்சு அதை முழு பைபிளாக வந்து பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
ஓ. ஆ ஆ.
அதுக்கப்புறம் அந்த மிஷினரிஸும் நிறைய மொழிபெயர்ப்பு பணிகள், பள்ளிக்கூடங்கள் ஆரம்பிக்கிறது, நிறைய சேவை பணிகள் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஓ ஓ ம் ம். ஓ ஓ. இப்போ இங்கே ஸ்கூல் நடந்துட்டு இருக்குங்களா இங்கே பக்கம்?
இந்த ஸ்கூல் வந்துட்டு அவர் ஆரம்பித்த ஃபஸ்ட்டு கோஎஜுகேஷன் ஸ்கூலு.
ஸ்கூல். ஓ ஓ.
பெண்களுக்கான பள்ளிக்கூடத்தையும் முதல்ல அவர் ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
அது வந்து இப்போ கைவிடப்பட்டுடுச்சு. பாய்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலாக ரன் ஆகிட்டு இருக்கு. கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலாக ரன் ஆகிட்டு இருக்கு.
அப்படியா? ஓ ஓ ஓ டிஇஎல்சி ஸ்கூலா அப்போ?
டிஇஎல்சி அண்டர் டிஇஎல்சி ஸ்கூல், அது ஹையர் செகண்டரி ஸ்கூலாக இப்போ ரன் ஆகிட்டு இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ. ஓ ஓ. ரொம்ப மகிழ்ச்சிம்மா, ரொம்ப
இவர்களிடம் பல அரிய செய்திகளை தெரிந்து கொண்டோம். முதல் பைபிள், அச்சடிக்கப்பட்ட முதல் பைபிளை பார்த்ததற்கு பிறகு முதல் தளத்திற்கு செல்கின்றோம். அங்கே கம்போசிங் டூல்ஸ், அதாவது தமிழ், மலையாளம், கன்னடம் போன்ற டைப்ஸ் அங்கே பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. கூட்டம் நடத்துவதற்காக சிறிய அரங்கமும் அங்கே காணப்படுகின்றது. பல கிறிஸ்தவம் சம்பந்தப்பட்ட பல புத்தகங்கள் அங்கே காணப்படுகின்றன. மிகச் சிறப்பான. அதோடு மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு எழுநூறு பேர் சேர்ந்து பைபிள் முழுவதையும் கையாலேயே எழுதிய பிரதி அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது.
சந்தோஷம்.
இதற்கு
Thank you sir.
ரொம்ப thanks thank.
ஒத்துழைப்பு நல்கிய மியூசியத்தின் இயக்குனர் டாக்டர் சாமுவேல் மேனுவல் அவர்களுக்கும் டயானா ஜெனிஃபர், வளர்மதி ஆகியோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு புறப்பட்டோம். இங்கிருந்து புறப்பட்டோம். நன்றி, வணக்கம்.